நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நாரி விச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். சிவபெருமானுடைய சிவ தாண்டவத்தை பற்றி சிந்திச்சுக்கிட்டு வர்றோம். சிந்தனை தொடருவோம். மனித உயிர்கள் அனாதி காலமாகவே படிந்திருக்கிறது பாசம் அப்படிங்கிற அழுக்கு. இந்த அழுக்கை போக்கி அந்த உயிரை தூய்மைப்படுத்தி அதை இன்ப நிலையில் வைக்கிறாரு கடவுள். உயிருடன் கலந்திருக்கிற அழுக்கை போக்கி இன்ப நிலையை தருவதற்காக கடவுள் ஐந்தொழில் செய்கிறார். இந்த ஐந்தொழிலை பற்றி சற்று விளக்கமாக நம்ம பார்ப்போம். முதல்ல முப்பொருளை பற்றி பார்ப்போம். பதி, பசு, பாசம் அப்படிங்கிறது இந்த முப்பொருள். பதி அப்படின்னா இறைவன், பசு அப்படின்னா உயிர், பாசம் அப்படின்னா அழுக்கு. இந்த மூன்றுமே அனாதியானவை. அதாவது இவற்றை ஒருவரும் படைக்கவில்லை, இவை எக்காலத்திலும் இருக்கு. இந்த மூன்று பொருள்களில் கடவுள் அழுக்கினால் கட்டுப்படாமல் தூயவராக தனித்து இருக்கிறார். அவர் என்றுமே தூய்மையாக இருக்கிறார். மற்ற பொருள்களாகிய உயிரும் அழுக்கும் பசுவும் பாசமும் ஒன்றை ஒன்று பற்றி கொண்டு இருக்கு. ஆகையினால உயிர் தூய்மையாக இல்லாமல் அழுக்கு படிந்து ஒளி மழுங்கி கிடக்குது. உயிர் தன்னிடம் இருக்கிற அழுக்கை தானே நீக்கிக் கொள்ள முடியாமல் இருக்கிறது. கடவுள்தான் உயிருடைய அழுக்கை போக்க வேண்டும். அழுக்காகிய பாசம் உயிரற்ற சடப்பொருள், சடப்பொருளாகிய பாசம் உயிரை பற்றி கொண்டு அதன் ஒளியை மங்க செய்கிறது. கடவுள், உயிர், அழுக்கு ஆகிய இந்த மூன்றையும் சைவ சமய சாஸ்திரங்களில் பதி, பசு, பாசம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நீக்கி உயிர்களுக்கு உய்வு கொடுக்கிறத பொருட்டு சிவபெருமான் செய்கிற ஐந்தொழில்கள் ஆக்கல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் அப்படிங்கிற ஐந்து தொழில்கள். இதில் முதல்ல ஆக்கல் பார்ப்போம். ஆக்கல் அல்லது படைத்தல் அப்படிங்கிறது கடவுள் உயிர்களை படைக்கிறார் அப்படிங்கிறது பொருள் அல்ல. கடவுளை போலவே உயிர்களும் அனாதியாகவே இருக்காங்க. அவற்றை கடவுள் படைக்கவில்லை. அப்படியானால் கடவுள் எதை படைக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, உயிர்கள் தாமே செய்த வினை பயன்களுக்கு தக்கபடி அந்த வினையை வினையுடைய பயன்களை பூசிப்பதற்காக அந்த உயிர்களுக்கு உடம்பையும் புலன்களையும் வாழ வேண்டிய இடத்தையும் வாழ்க்கைக்கு வேண்டிய பொருள்களையும் கடவுள் படைத்து கொடுக்கிறார். ஆகவே ஆக்கல் அப்படிங்கிறது உயிர்களின் புண்ணிய பாவத்துக்கு தக்கபடி உடம்பு, அது வாழும் இடம், அது பூசிக்கும் பொருள் இவற்றை படைத்தல் ஆகும். இவற்றை தரு கரண புவன போகம் அப்படின்னு சொல்லணும். ஆக்கல் தொழில் அப்படிங்கிறதுக்கு திருவாசகத்தில் போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் அப்படின்னு மாணிக்கவாசகர் சொல்கிறதுல இந்த தோற்றமாம் பொற்பாதம் அப்படிங்கிறது படைத்தல் தொழிலை குறித்து சொல்கிறார். இதுக்கு அவர் எடுத்து ஆடுற நடனம் காளிகா தாண்டவம் அப்படின்னு சொல்லப்படுது. காளிகா தாண்டவம், இதுக்கு முனி தாண்டவம் அப்படின்னு ஒரு பெயரும் உண்டு. காளி தாண்டவம் வேற, காளிகா தாண்டவம் வேற. காளி தாண்டவன் அருளை செய்வது, காளிகா தாண்டவன் படைத்தலை செய்கிறது. நனைந்தனையை திருவடி என் தலைமேல் வைத்தார் அப்படின்னு நாவுக்கரசருக்கு இறைவன் திருவடி சூட்டிய தலமாகிய நல்லூரில் இந்த திருவுருவம் இருக்கு. இது எழுந்தி அருள் இருக்கிற திருமேனி எட்டு கைகளை கொண்டு இந்த திருமேனியினுடைய வலது கையில் துடி, பாசம், சூலம், காத்தல் குறிப்பு ஆகியன இருக்கு. இடதுபுறம் உள்ள நான்கு கைகளில் மூன்று கைகளில் தீச்சுடர், மணி, கபாலம் ஏந்தியும் மற்றொன்று வீசிய கையுமாய் உள்ளன. இடது காலை சதுரம் அமைய வளைத்து பாதத்தை வலது கணைக்கால் மீது வைத்திருக்கிறார். அந்த வண்ணம் வலது காலையும் முயலகன் தலை மீது ஊன்றி சிறிது வளைஞ்சு வச்சிருக்காரு. இந்த நிலையில ரெண்டு கால்களுக்கும் நடுவில் ஒரு நீண்ட சதுரம் அமைஞ்சிருக்கிறத நம்ம பார்க்கலாம். வீசிய கை ஆனவன் ஆனந்த தாண்டவத்தை போல வலது பக்கமாக குறுக்கே நீண்டிராமல் சதுரங்களுக்கு இடையில இடது பக்கமாக காலை ஒட்டியே தொங்கவிடப்பட்டிருக்கிறது நம்ம பார்க்கலாம். முடி ஜடாமகுடம், முடியில கங்கையும் பிறையும் பூக்களையும் பொருந்தி இருக்கு. பெருமிதம் தோன்றும் நிலையில இடது பக்கமாக சிறிது திரும்பிய திருமுகம், தோடும் குண்டலமும் காதுகளை அணி செய்கிறார். வலது கைகளில் நான்குல மூன்றில் உடுக்கை, பாசம், சூலம் ஆகியவை ஒரு கை காக்கும் குறிப்புடன் இருக்கு. இடது கையில் மூன்று தீ, மணி, கபாலம் ஆகியவை ஏந்தியும் ஒரு கை வீசிய கையாக பதாகை முத்திரையோட இடது பா பாதத்தை குறிக்கிறது. இந்த நிலை காத்தல் தொழிலை முதன்மையாக கொண்டு ஏனைய தொழில்களை அங்கமாக கொண்டு திகழும் தாண்டவம் இது என்பதை பொதுவாக உணர்த்துகிறது.
பீஜாப்பூர் மாவட்டத்தில் பதினெட்டு கரங்களுடைய பாதாமி குகையில் இந்த உருவம் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி காளிகா தாண்டவ மூர்த்தத்துடைய இன்னொரு சிற்பம் பாபநாசன் வட்டத்தில் களக்காடு அப்படிங்கிற ஊரில் விருபாட்சீஸ்வரர் அப்படிங்கிற கோயிலில் இருக்குது. இந்த தாண்டவ மூர்த்திக்கு நான்கு கைகள் இருக்குது. வலது கையில் ஒன்று துடியை ஏந்தியும் மற்றொரு கை காக்கும் கையுமாக இருக்குது. இடது கை ஒன்றில் தீச்சுடர் இருக்குது, மற்றொன்று கை வீசியகரமாக உள்ளது. புதுக்கோட்டைக்கு பக்கத்தில் இருக்கிற திருவரங்குடியில் எழுந்தருளும் திருமேனியாக இந்த தாண்டவ மூர்த்தியோட உருவம் ஒன்று இருக்குது. இது நான்கு கரங்களுடன் ஜடாமகுடமுடையதாக பெரும்பாலும் நல்லூர் மூர்த்தியை போலவே இருக்கு. அணிகளில் சில வேறுபாடுகள் மட்டும்தான் இருக்குது. இந்த தாண்டவம் திருநெல்வேலி தாமிர சபையில் நிகழ்வதாக திருப்புத்தூர் புராணம் சொல்லுது. இந்த சிற்ப உருவம் சோழர் காலத்தில் ஆயிரம் அல்லது ஆயிரத்தி இருபத்தி இரநூறு கிபியில் இடைப்பட்ட காலத்தில் உருவாக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னும் சொல்கிறாங்க. இடங்கொண்ட சக்தியும் எந்தை பிரானும் நடங்கொண்டு நின்றமை நானும் அறிந்தேன், படங்கொண்டு நின்ற இப்பல்லுயிர்க்கெல்லாம் மடங்களும் தாமாய் நின்றாடுகின்றாரே அப்படின்னு நாவுக்கரசர் போற்ற மாதிரி இறைவன் காத்தல் தொழிலுக்கு இல்லாமல் படைத்தல் தொழிலுக்காக இந்த தாண்டவத்தை ஆடி அனுபவிக்கிறார். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பரமேஸ்வர ரமாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.